அன்னையின் துயர் நீக்க அன்புருவாய் வந்த ஆஞ்சநேயரே சரணம் சரணம். அன்னையின் துயர் நீக்க அன்புருவாய் வந்த ஆஞ்சநேயரே சரணம் சரணம். வாயுகுமாரரே வானர வீரரே, வாயுகுமாரரே வானர வீரரே, ஓயாமல் ரமணையே உளந்தனில் பதி போரே, ஓயாமல் ராமனையே உளந்தனில் பதி போரே, அந்த அன்னையின் துயர் நீக்க அன்புருவாய் வந்த ஆஞ்சநேயரே சரணம் சரணம். ஸ்ரீராமதூதராகி ஆழ்கடல் தாண்டி, ஸ்ரீராமதூதராகி ஆழ்கடல் தாண்டி, சீதையை சிறை மீட்ட சிரஞ்சீவியானவனே, ஸ்ரீராமதூதராகி ஆழ்கடல் தாண்டி சீதையை சிறை மீட்டு சிரஞ்சீவியானவரே, மலைதனை கொணர்ந்த இணையோனை காத்தீரே, மலைதனை கொணர்ந்த இளையோனை காப்பீரே, என் நிலை கண்டு மனம் இறங்கி அருள் புரிவீரே, என் நிலை கண்டு அருள் புரிந்து மனம் இறங்கி அருள் புரிவீரே, அன்னையின் துயர் தீர்க்க அன்புருவாய் வந்த ஆஞ்சநேயரே சரணோ, ஆஞ்சநேயரே சரணோ, ஆஞ்சநேயரே சரணம். ஜெய் ஆஞ்சநேயமூர்த்தி. ஆஞ்சநேயரை நம்ம நினச்சி ஒரு நிமிஷம் இந்த பாட்டை கேட்டாலோ நம்ம சொன்னாலோ, ஆஞ்சநேயரை பற்றி ஆஞ்சநேயான்னு சொன்னாலோ நம்ம துயரெல்லாம் தீர்ப்பார். கடல் கடந்து மலை கடந்து கொண்டு வந்தவர். அப்பேற்பட்ட ஆஞ்சநேய மூர்த்தியை இந்த காலை வேளையில் நம்ம எல்லாம் பிரார்த்திப்போம். அவர் சகல நன்மையும் தருவார் நமக்கு. நன்றி. Ramaswamy kumbakonam.